இன்று எனது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அடுத்த மாங்குளத்தில் குறுங்காடு அமைக்கும் பணி இன்று ஆரம்பிக்கப்பட்டது.
ஹலோ சேரணும்.
இந்த ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள் நானே முதல் கன்றை நடவு செய்து இக்குறுங்காடானது உருவாக்கப்படுகிறது. இதை குறுங்காடு என்றும் சொல்லலாம், முல்லைவனம் என்றும் சொல்லலாம். இது வருங்காலத்தில் இது எக்ஸ்னோராவின் பாண்டிச்சேரி அடையாளமாகவும் இது தோற்றுவிக்கப்படுகிறது. மற்றும் இதற்கு எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு தந்து மற்றும் உதவி செய்து கொண்டிருக்கும் எங்கள் சென்னை தலைமையகமான எக்ஸ்னோரா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எக்ஸ்னோரா சென்னை தலைவர் செந்தூர் பாரி சார், சென்னை மோகன் சார், குளங்கள் காப்பும் சுப்பிரமணியம் சார், லதா மேடம் மற்றும் ஜெகதீஷ் இவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கும் திருச்சி மோகன் சார் அவர்களுக்கும் எங்களது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. தசரதன்.